வணக்கம் நேர்லே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நம்ம குரு மங்கள யோகத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கிறோம் அதனுடைய வரிசையில தனுஷ் ராசி அன்பர்களுக்கு இந்த குருமங்கள யோக காலகட்டத்துல எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுதுன்றதை இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் வந்துட்டு வந்துருக்கும் இன்னைக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு குருமங்கல யோகம் எப்போ ஏற்பட போகுது அப்படின்னு ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி செவ்வாய் பகவான் மேஷ ராசியிலிருந்து ராசிக்கு பயிற்சி ஆகிறார் ராசியில குரு பகவான் ஏற்கனவே மே மாதம் பயிற்சியாகி இருக்கிறார் இந்த மங்கள காரகனும் குரு பகவானும் சேர் சேர்க்கை பெறும்போது போது கிடைக்கக்கூடிய பலன்கள் தான் இந்த குருமங்கல யோகமாக மாறப்போகுது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த குருமங்கல யோக காலகட்டமாகப்பட்டது இருபத்தி ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இந்த குருமங்கள யோகம் கிடைக்க போகுது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்துல இந்த குருமங்கள யோகம் இருக்குது இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ருணரோக சத்துருஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த குருவும் மங்களகாரகனும் சேர்ந்து இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வருமானத்தை மறைமுகமாக கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இப்போ ராசிக்கு நம்ம சொல்லும்போது போது எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும்னா உங்களுடைய மனப்பக்குவம் உங்களுடைய மனநிலை இந்த யோகமான காலகட்டத்தில் எந்த மாதிரி தொழில் ரீதியாக உங்களுக்கு கடன்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் நிறைய பேர் ஏழரை சனியிலிருந்து விலகி கொஞ்சம் வந்துட்டு இருக்குது ஆனாலும் நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா அவர்களுடைய தசாபுத்தி காரணமாக ஒரு மோசமான ஒரு தசாபுத்தி காரணமாக கடன்கள் இருந்து வெளிப்பட முடியல அடுத்து வம்பு வழக்குகள் இருந்து வெளிவர முடியல அடுத்து நோய்வாய் பிடியில் இருந்து இருந்து வெளிவர முடியாத ஒரு சூழ்நிலை வேலைக்கு சரியாக போக முடியாத ஒரு சூழ்நிலை இந்த மாதிரியான ஒரு தடங்கல்கள் அவர்களுடைய தசாபுத்தி காரணமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது இது எல்லாமே நமக்கு எப்போ மாற போகுது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த குருமங்கலம் கோச்சார நிலவரப்படி குருமங்கலம் ஏற்படக்கூடிய ஒரு நேரத்தில் தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த நீண்ட நாட்களாக பிரச்சனைகள்னு பிரச்சனைகள்னுசுராசி அன்பர்கள் தொழில் ரீதியாக நிறைய அடி வாங்கியிருக்கிறீங்க தொழில மிகப்பெரிய நஷ்டம் அடுத்து பாத்தீங்கன்னா தொழில் சம்பந்தமான ஒரு முயற்சிகள் இல்லை எல்லாத்துலயுமே தோல்வி தொழில் சம்பந்தமான பொருட்கள் கிடைக்காம நீங்க ஒரே அளக்கழைப்பு அடைஞ்சிருப்பீங்க அடுத்து வாடிக்கையாளர்களை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பிசினஸ் பாத்தீங்கன்னா ஒரு மந்த நிலையிலேயே இருக்கும் நிறைய வாங்குறீங்க நிறைய ஆர்டர்ஸ் வாங்குறீங்க நிறைய உங்களுக்கு டெலிவரி ஆகுது ஆனாலும் பாத்தீங்கன்னா அந்த பிசினஸ்ல ஏதோ ஒரு மந்த நிலை உங்களுக்கு தேக்க நிலையை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும் கடந்த காலத்துல அந்த ஒரு இரண்டு வருட காலத்திற்கு அது எல்லாமே பாத்தீங்கன்னா தசா புத்தி சரியில்லாதவர்களுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டே இருந்திருக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இது எல்லாமே வெளிவரக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போ நீங்க கடை வச்சிருக்கிறீங்க ஒரு ஸ்டேஷனரி ஷாப் வச்சிருக்கிறீங்க ஒரு காஸ்மெட்டிக்ஸ் ஷாப் வச்சிருக்கிறீங்கன்னா உங்க கடையை தான் எல்லாருமே வராங்க ஆனாலும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விற்பனை தான் சொல்லணும் வெளி உலகத்திற்கு நீங்க தான் நல்லா பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தெரியும் ஆனால் உங்களுடைய பொறுத்த மட்டுக்கும் அந்த ஒரு தொழிலாகப்பட்டது ஒரு மந்த நிலையில வரக்கூடிய பணம் எதுவுமே உங்க கையில இருக்க மாட்டேங்குதுங்க வெளியில போய்கிட்டே இருக்குது ஒரு அந்த அந்த வருமானத்துல இருந்து நம்ம வீடு ஏதாவது வாங்கணும் இல்ல நம்ம நமக்குன்னு ஏதாவது தேவையானது வாங்கணும் ஏன் நமக்குன்னு ஒரு சொந்த கார் கூட வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில இந்த தனுசு ராசி அன்பர்கள் கடந்த ஒரு இரண்டு ரெண்டு வருடமாக அந்த ஏழு ரேசன் என்னைக்கு விட்டுதோ அதுல இருந்து ஒரு மீள முடியாத ஒரு நேரத்துல இருந்துட்டு இருக்கிறீங்க இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த குரு மங்கள காரகனாகப்பட்டவர் அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு தொழில்ல ஒரு மாற்றம் பண்ண போறீங்க அந்த தொழில் மாற்றம் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் சில பேர் நிறைய பேர் தொழிலுக்காக கடனுக்கு அப்ளை பண்ணிருப்பீங்க பேங்க் லோன் எல்லாம் அப்ளை பண்ணிருப்பீங்க அது எல்லாமே ஒரு தேங்கி கிடக்கின்ற நேரம் சில பேருக்கு சொத்துக்கள் விற்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும் பூர்வீக சொத்துலாம் நிறைய வரவேண்டியது இருக்கு இந்த மங்களகாரகன் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பூர்வீக சொத்துக்கள் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு விற்க முடியாத ஒரு சூழ்நிலையா இருந்திருக்கு நாட்கள்ல உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வருமானம் அடுத்து பாத்தீங்கன்னா அதுதான் சொல்றேன் அந்த மறைமுகமாக எல்லாம் வர வேண்டியது எல்லாமே வந்து சேர வேண்டிய ஒரு நாட்களாக இருக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா அந்த குருவாகப்பட்டவர் சுகஸ்தானாதிபதி கூட உங்களுடைய ராசி அதிபதி கூட அவர் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு வெளிநாடுகள் மூலமாக அதாவது உங்களுடைய தொழில் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் மூலமாக உங்களுக்கு நிறைய வருமானம் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சில பேர் வேலையே கிடைக்கல எங்களுக்கு ஜனவரி மாதம் வேலை போயிடுச்சு இல்லை எனக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வேலை போச்சு இப்போ டெம்பரவரியா நானும் ஒரு கூலி வேலைக்கு தான் போயிட்டு இருக்கிறேன் நான் அவ்வளோ படிச்சிருக்கிறேன் ஆனாலும் என்னால் ஒரு பெரிய வேலைக்கு போக முடியல எனக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பொன்னான என்ன உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு சம்பந்தமான நிறைய வாய்ப்புகள் வர போகுது வேலை சம்பந்தமான ஒரு இடமாற்றம் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்க போகுது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மூல நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சில கடன்களோட ஒரு இடமாற்றம் நிறைய கடன் வச்சிருப்பீங்க அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கடனை வச்சுக்கிட்டே நம்ம வேற இடத்துக்கு போகக்கூடிய ஒரு மாற்றம் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதனால உங்களுக்கு ஒரு வெறுப்பு தன்மை இருக்கும் என்னடா இது இவ்வளவு கடனுக்கு நடுவுல நம்ம வெளியூர் போனா தப்பா நினைப்பாங்களே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மாற்றமாகவும் உங்களுக்கு ஒரு மாற்றமாக எதிரிகளை பார்த்து உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களை பார்த்து எப்போதுமே ஒரு பயந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இந்த மூல நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல இருப்பீங்க உங்களுடைய வெற்றி இந்த காலகட்டத்துல நிர்ணயிக்கப்படுகிறது அதே சமயத்துல இந்த பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா செல்வமாகப்பட்டது கிடையாது இது நாள் வரைக்கும் எந்த செல்வத்துக்காக நீங்க அவமானப்பட்டீங்களோ அசிங்கப்பட்டீங்களோ அந்த செல்வத்துக்காக தான் இப்போ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும் வேலை சம்பந்தமா சரி தொழில் சம்பந்தமாகவும் சரி பெண்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுடைய திறமைக்கு ஏற்ற ஒரு உழைப்பும் வருமானமும் உங்களுக்கு இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போகுது இந்த பூராடன் நட்சத்திர அன்பர்களுக்கு உத்ராட நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உங்களுடைய உழை தகுந்த வருமானம் அடுத்து பாத்தீங்கன்னா நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த உத்திராட நட்சத்திரி தனுசு ராசியில அடிபட்டிருப்பாங்க நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள் மிக அருமையான நாட்களாக இருக்க போகுது இந்த தனுசு ராசி அன்பர்கள் அரசாங்க வேலையில இருக்கிறீங்களா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் டிரான்ஸ்பர் அதிகமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு அந்த டிரான்ஸ்பர் மூலமாக உங்களுக்கு பதவி உயர்வு ஏன்னா அந்த குருவாகப்பட்டவர் ஒரு உயர்ந்த பதவியை கொடுக்க போறார் அடுத்து பாத்தீங்கன்னா புகழ்மிக்க ஒரு மதிப்புமிக்க ஒரு இடத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கிறாருன்னு தான் சொல்லணும் அதுக்கு அந்த செவ்வாய் பகவானும் சேர்ந்து உங்களுக்கு ஒத்துழைக்கும் போது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் அள்ளி தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது ஏன்னா நீண்ட நாட்கள் பிரச்சனைன்னா சும்மா சொல்ல வேண்டாம் நிறைய பேருக்கு கடன் தொந்தரவு வேலை இழப்பு அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பத்தை விட்டு பிரிந்து இருப்பீங்க நீங்க ஒரு நாட்டுல இருக்கிறீங்க உங்க மனைவி ஒரு நாட்டுல இருக்கும் குழந்தை படிக்கிறதுக்காக இன்னொரு நாட்டுல இருக்கும் இந்த மாதிரியா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் இது எல்லாமே மாறக்கூடிய ஒரு நேரம் தான் ஒவ்வொரு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு மூணு வருடமாக ஏதாவது ஒரு இடத்துல நம்ம செட்டில் ஆயிரணும் அப்படின்னு நினைச்சு நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க தனுசு ராசி அன்பர்கள் அது இப்போ இந்த நாற்பத்தி நாலு நாளுக்குள்ள நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சிறந்த வாய்ப்புகளா இருக்க போது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கிறீங்களா தனுசு ராசி அன்பர்களே உங்களுக்கு வாய்ப்புகள் எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா கடந்த காலத்துல வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அன்பர்கள் ஒரு அழிவுக்கு ஒன்றரை வருடமாக பாத்தீங்கன்னா நீங்க நல்ல ஒரு கார்பரேட் கம்பெனில வேலை பார்த்துட்டு இருந்த ஆளு லே ஆஃப் மூலமாக உங்களை எடுத்துட்டு இப்ப நீங்க சூப்பர் மார்க்கெட்லயும் ரெஸ்டாரண்ட்லயும் வேலை பார்க்கக்கூடிய ஒரு நேரம் உங்களுடைய மனைவி குழந்தைகளுக்கு உண்டான ஒரு வருமானம் அங்க கொடுக்க முடியாத ஒரு நீங்க இருந்துட்டு இருப்பீங்க இந்த மாதிரியான ஒரு இருந்திருக்கக்கூடிய நாற்பத்தி நான்கு நாட்கள் ஒரு மிக அருமையான நாட்களாக இருக்க போது நீங்க தேடிட்டு இருந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு இப்ப கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது ஏன்னா இந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டவர் உங்களுடைய அதிபதி விரயஸ்தானம் எல்லாமே வெளிநாட்டுல ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அது ஆறாம் இடத்துல இருக்கும் போது அந்த வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் எப்போதுமே தனுஷுராசி அன்பர்கள் நீங்க கவலையே பட வேணாமோ நீங்க வழிபட்ட தெய்வமும் குலதெய்வமும் உங்க கூடையே இருக்கும் உங்களை அவ்வளவு சர்வ சாதாரணமாக உங்களையே விட மாட்டாங்க கை விட மாட்டாங்க அதனால நம்பிக்கையோட தெய்வ வழிபாடு பண்ணுங்க உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் காத்துட்டு இருக்குதுன்னு சொல்லணும் இந்த தனுஷுராசி அன்பர்களுக்கு இந்த தனுஷுராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் பாத்தீங்கன்னா பதஞ்சலி முனிவரை வழிபாடு பண்ணுங்க ஏன்னா உங்களுடைய நான்காம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார் ராகு பகவான் இருக்கும் போது அவர் சில சில தொந்தரவுகளை கொடுக்கறதுக்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்கும் உடல் ரீதியான தொந்தரவு குழந்தைகள் ரீதியான தொந்தரவு அடுத்து பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் தாய் மூலமாக உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன மன இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதனால நீங்க ராசி அன்பர்களே இந்த மாதிரியான ஒரு பதஞ்சலி முனிவர் முனிவர் வழிபாடு அடுத்து பாத்தீங்கன்னா குருமார்கள் ஜீவ சமாதி வழிபாடு இதெல்லாம் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தடை குறைகள் அடுத்து மன குழப்பங்கள் இது எல்லாமே தீர்வதற்கு உண்டான ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்த நாற்பத்தி நான்கு நாட்கள் நீங்க தனுசு ராசி அன்பர்களா இருக்கிறீங்களா உங்களுடைய தசா பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு ஜாதகம் இல்லையா எனக்கு ஜாதகம் தொலைஞ்சு போச்சு என்னுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அதற்குண்டான சார்ஜஸ் நீங்க தெரிஞ்சுக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்